நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம் சார்பில் திருவள்ளூர் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உழைப்பாளி பழங்குடி மக்களிடம் மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனங்கள் மற்றும் கந்துவட்டி, மீட்டர் வட்டி மூலம் வாழ்வாதாரங்கள் சிதைக்கப்படுவதிலிருந்து மீட்டிடவும், திருக்கண்டலம் ஊராட்சியிலிருந்து கந்துவட்டியினால் மரணம் அடைந்த திரு வேலு குடும்பத்திற்கு அரசு வேலை மற்றும் இருபத்தி ஐந்து லட்சம் நிவாரணம் வழங்க வேண்டியும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செய்தியாளர் எம் பி ராஜா.
ஆதார நிதி வழங்கிடுக.
ஆதார நிதி வழங்கிடுக.
ஆதார நிதி வழங்கிடுக.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
கந்து வட்டி கொடுமையில் இருந்து,
கந்து வட்டி கொடுமையிலிருந்து,
கந்து வட்டி கொடுமையில் இருந்து,
கந்து வட்டி கொடுமையிலிருந்து
பழங்குடி மக்களை,
பழங்குடி மக்களை
மீட்டிடுக, மீட்டிடுக,
மீட்டிடுக, மீட்டிடுக.
கந்து வட்டி கொடுமையில் சிக்கி,
கந்து வட்டி கொடுமையில் சிக்கி
மரணம் அடைந்த வேலூரில்,
மரணம் அடைந்த வேலுவின்
நியாயம் வழங்கு, நீதி வழங்கு,
நியாயம் வழங்கு, நீதி வழங்கு, நியாயம் வழங்கு.
நிர்வாகமே, நிர்வாகமே,
நிர்வாகமே, நிர்வாகமே,
மாவட்ட நிர்வாகமே,
மாவட்ட நிர்வாகமே,
பழங்குடி மக்களுக்கு,
பழங்குடி மக்களுக்கு,
பழங்குடி மக்களுக்கு,
பழங்குடி மக்களுக்கு
நியாயம் வழங்கு, நீதி வழங்கு,
நியாயம் வழங்கு, நீதி வழங்கு,
நியாயம் வழங்கு, நீதி வழங்கு,
நியாயம் வழங்கு, நீதி வழங்கு.
கந்து வட்டி கொடுமையில் இருந்து,
கந்து வட்டி கொடுமையிலிருந்து,
கந்து வட்டி கொடுமையில் சிக்கி,
கந்து வட்டி கொடுமையில் சிக்கி,
கந்து வட்டி கொடுமையில் சிக்கி,
கந்து வட்டி கொடுமையில் சிக்கி
மரணம் அடைந்த, மரணம் அடைந்த,
மரணமடைந்த, மரணமடைந்த,
மரணம் அடைந்த, மரணம் அடைந்த,
மரணமடைந்த, மரணமடைந்த
பழங்குடி இனத்தை சார்ந்த,
பழங்குடி இனத்தை சேர்ந்த,
பழங்குடி இனத்தை சார்ந்த
பழங்குடி இனத்தை சேர்ந்த
வேலுவின் குடும்பத்திற்கு,
வேலுவின் குடும்பத்திற்கு,
வேலுவின் குடும்பத்திற்கு
வேலுவின் குடும்பத்திற்கு
நீதி வழங்கு, நியாயம் வழங்கு,
நீதி வழங்கு, நியாயம் வழங்கு.
நீதி வழங்கு.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.